நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில பலமற்றதுதான் உங்க ஆசீர்வாதம். எனவே பலமற்றதை நினைத்து கவலைப்படாதீங்க. உங்களுடைய உங்களுக்கு இயலாமல் போனதை குறித்து கவலைப்படாதீங்க. உங்கள் அவமானங்களை குறித்து கவலைப்படாதீங்க. என்ன ஃபாதர் பண்ணணும்னா அவர்கிட்ட கொண்டு வந்து சமர்ப்பிங்க. அப்பா உங்க பாதத்தில் வைக்கிற இதெல்லாம் என் அவமானம், இதெல்லாம் எனக்கு பலமற்றது, இதுல நான் இயலாமல் போனேன், அந்த விரைவு உங்க பாதத்தில் வைக்கிறேன். நம்மளுடைய அவமானங்கள், நம்மளுடைய வலிகள், நாம் சந்திக்கிற கஷ்டங்கள் எல்லாம், உங்க குடும்பத்துல நீங்க சந்திக்கிற இடர்கள் எல்லாம், இன்னும் என்னவெல்லாம் பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில சந்திக்கிறீர்களோ அதுதான் உங்க பிளஸ்ஸிங் சொன்னா நம்புவீங்களா? ஆனா அதுதான் பிளஸ்ஸிங். அதுதான் இன்னைக்கு மெசேஜ் ஆண்டவர் தர்றார். உன் கஷ்டங்கள், உன் அவமானங்கள், எதுவெல்லாம் நீ இயலாமல் போனதோ உன்னுடைய இயலாமைகள் எல்லாம் உனக்கு நான் பிளஸ்ஸிங்கா மாத்துறேன்னு சொல்றார். இந்த உலகத்துல எது பலமற்று இருக்கிறதோ அதை எடுத்து ஆண்டவர் பலமாய் மாற்றுகிறேன். மனிதனுடைய பலத்தை, இந்த உலகத்துடைய புகழை, பணத்தை ஆண்டவர் குப்பை என கருதுகிறார் என்பதுதான் இன்றைக்கு நற்செய்தி சொல்லுகிற செய்தி. நான் சொல்லலைங்க, நற்செய்தி சொல்லுகிற செய்தி. சக்கரியாவுக்கும் எலிசபெத்திற்கும் வயதானவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற பொழுது, இந்த வயதானவர்கள் இவர்களுக்கு இனி குழந்தை பெற இயலாது என்ற நிலையில இருக்கிற பொழுது பலமற்றதை ஆண்டவர் எடுத்து அவர்கள் மூலமாய் திருமுழுக்கு யோவான் வருகிறார். அவர்தான் ஆண்டவருக்கான பாதையை ஆயத்தம் செய்கிறார். எது பலமற்றதோ அதை எடுக்கிறார். அதுக்கு இறைவார்த்தை தருகிற அன்பர்களே, பிரியமான இறைவர்களே, ஒன்று கொரிந்தியர் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வார்த்தை எடுங்க, எடுத்து வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழு. கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுவனவற்றை கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்துறாராம். அப்படின்னா என்ன செய்யறாருன்னா, எதுவெல்லாம் மடமை, இவனாலாம் முடியாது, இவன் தோத்துட்டான் அப்படின்னு நம்ம நினைக்கிற பொழுது நம்மளுடைய வாழ்க்கையை எடுத்து வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுவனவற்றை தேர்ந்து கொண்டார். எனவே அன்பர்களே, ஆண்டவர் தேர்ந்தெடுத்துட்டார்னா அது வலியதே கிடையாது. ஆண்டவர் தேர்ந்தெடுத்துட்டார்னா அங்க ஆசீர்வாதம் தான். ஆண்டவர் தேர்ந்தெடுத்துட்டார்னா உன்னை யாரும் தொடவே முடியாது. ஆண்டவர் தேர்ந்தெடுத்துட்டார்னா உன் அவமானம் எல்லாம் மாறிடும். ஆண்டவர் தேர்ந்தெடுத்துட்டார்னா உன் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்கும். எனவே அப்பா ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க ஒப்பு கொடுப்போம், முழுமையா ஒப்பு கொடுப்போம். அதுதான் அன்பர்களே இன்றைக்கு நற்செய்தி. லூக்கா செய்தி ஒன்றாவது அதிகாரம் ஐந்திலிருந்து இருபத்தி ஐந்து வரை உள்ள இன்றைய நற்செய்தியில புனித சக்கேரியும் புனித எலிசபெத் வயது முதிர்ந்த முதிர்ந்தவர்கள், ஆனால் அவர்கள் மூலமாய் ஆண்டவருக்கான பாதையை செம்மைப்படுத்துகிறார். திருமுழுக்கு யோவான் வருகிறார். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள் பல நாட்கள், பல ஆண்டுகள். ஆனால் அவர்களுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார். இவர்களால் முடியாது என்ற நிலையில் இருந்ததை ஆண்டவர் எடுத்து கையாண்டு அதன் மூலமாய் தனக்கான பாதையை திருமுழுக்கு யோவான் மூலமாய் செம்மைப்படுத்துகிறார் என்றால் உன்னையும் என்னையும் அவர் பயன்படுத்துவார். என்ன பண்ணணும்? ஒப்பு கொடுங்க.
உங்க தோல்விகள், உங்க கஷ்டங்கள், உங்க குடும்பத்துல நீங்க என்னெல்லாம் சந்திக்கிறீங்களோ, உங்க பிள்ளைகள் நிமித்தமாய் நீங்க என்ன சந்திக்கிறீங்களோ, உங்க கடன் தொல்லைகள் நிமித்தமாய் என்ன சந்திக்கிறீர்களோ, உங்க தொழில் நிமித்தமாய் நீங்க என்ன சந்திக்கிறீங்களோ, இன்னைக்கு இன்றைய சூழல்ல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த தருணத்துல உங்க மனசுல என்னவெல்லாம் கஷ்டங்களோ சமர்ப்பிங்க. அவர் அதை தொட்டு விட்டால், அவர் அதை எடுத்து விட்டால் இந்த உலகத்தையே மடமையாக்குவார். உன் தோல்வியை வெற்றியாய் மாற்றுவதன் மூலமாய் அதில் அவர் வல்லமை வெளிப்படும். நன்றி ஆண்டவரே. ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம் நண்பர்களே. நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நல்லவரே, வல்லவரே, எங்களை தொடுவீராக அப்பா, எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் வைக்கிறேன். கமெண்ட்ல என்னவெல்லாம் நேற்று நாளில என்னுடைய கணவனில வைத்தார்களோ ஒவ்வொரு ஜெபத்தையும் வைக்கிறேன், ஒவ்வொரு ஜெப தேவைகளையும் வைப்புக்கிறேன், மக்களுடைய ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் வைக்கிறேன். ஆண்டவரே, நீங்க தொடுங்க. நம்பிக்கையோடு அறிக்கை எடுக்கிறார்களே, ஃபாதர் எனக்காய் ஜெபியுங்கள் என்று சொன்னார்களே, இதற்காய் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்களே, ஒவ்வொன்றையும் வைக்கிறேன். நம்பிக்கையோடு செபிங்க. உங்களுக்காக செபித்துக் கொண்டிருக்கிறேன், உங்கள் விண்ணப்பத்துக்காக செபித்துக் கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையோடு செபிங்க. வல்லமையான இறை கிருபையில வாழ்வீர்கள். ஆண்டவர் பெயரால் ஆசீர்வாதம் நடக்கும். வல்லமையான கிருபையில அதிசயங்கள் உங்கள் வாழ்வில் நடக்கும். சக்கரியா சக்கரியா புனித எலிசபெத் சாட்சியாய் நின்றது போல நீங்களும் நானும் சாட்சியமாய் நிற்போம். ஆண்டவர் நடத்துவார். எனவே அன்பர்களே, நல்ல மகிழ்ச்சியா தொடங்குங்க. வல்லமையான இறை கிருபை உங்களை தாங்கும். எனவே கிறிஸ்துமஸ்க்காக தயாரிக்கிறோம். ஜெப தேவைகளை எல்லாம் கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். God bless you. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமா எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.